உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த sani peyarchi 2025 எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, எல்லாவற்றிலையுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எல்லா கிரகங்களுமே நமக்கு சாதகமாக இருக்குது, நமக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இந்த பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை நமக்கு இருக்கக்கூடாது. நம்மளுடைய குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கார், எட்டாம் இடத்திற்கு மாறப்போகிறார். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். சனி பகவான் இப்போ நமக்கு நாலில் இருக்கார், அஞ்சாம் இடத்திற்கு போக போகிறார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு கும்பராசிக்கு நாலாம் இடத்துக்கு வருகிறார். நண்பர்களாலும் புதிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய நட்புகளாலும் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு போகும் பொழுது நம்மளுடைய பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குங்கிறது முக்கியம். நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா நிறைய நம்ம பாவங்கள் பண்ணியிருந்தா இந்த ஐந்தாம் இடத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் தண்டனையை கொடுப்பார். கேது வேற பத்தாம் இடத்திற்கு போகிறார். அதனால் நாலில் ராகு, ஐந்தில் சனி, எட்டில் குரு, பத்தில் கேது. இதை கண்டிப்பாக நினைவு வச்சுக்கணும் விருச்சிக ராசி நேயர்கள். எனக்கு அஞ்சில் சனி நல்ல பலன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா மற்ற கிரகங்களினுடைய பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்காங்கிறதையும் பார்க்கணும். சரி, நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தில் நம்மளுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஒரு சரியான நிலையில் இல்லை அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னா, பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் நான் ஏன் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன்னா, தேவையில்லாத வழக்குகள், நம்ம பிரச்சனையை தப்பே பண்ணியிருக்க மாட்டோம், நம்மளை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டுருவார் குரு பகவான். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இதில் எந்த வயதுக்காரர்கள் கவனமாக இருக்கணும்னா, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள். என் ஃப்ரெண்டு சொன்னான் நான் போனேன்னு செய்யாத தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிப்பது உங்கள் நண்பர்களால் ஏற்படலாம். இந்த நட்புகள் நல்ல நட்புகளாக இல்லாமல் கூட போகலாம். ஸோ கல்லூரியில் படுக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விடுதியில் நான் கொண்டு போய் விடுறேன் என் பிள்ளைங்களை அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த கேது பகவானினுடைய மாற்றம், அதுவும் சனி ஐந்தாம் இடத்திற்கு போகிறார், எனக்கு நல்ல ஆஃபர் வருது, இப்போ இருக்கிற வேலையோட எனக்கு சேலரி நல்லா இருக்குது அப்படின்னு தப்பான ஒரு, நமக்கு நல்லா இருந்தாலும் அதில் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டார்.
உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா நடக்கிறதுன்னு பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்திலேயே பத்தில் கேது பத்தில் ராகுலாம் இருந்தால் இந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்க வேண்டாம். அடுத்த கொஞ்சம் காலத்தில் கஷ்டமோ நஷ்டமோ இருக்கக்கூடிய இடத்துல வேலையை பார்த்து செய்யலாம். சரி, என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு? கடன் வாங்கி வீடு வாங்கலாம். இப்போ நான் ஒரு ப ஒரு மனை வாங்கணும், அதற்கு நான் கடன் வாங்கலாமான்னா தாராளமாக வாங்குங்க. பேங்க்கு, நோன் சோர்சஸ், நமக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு பேங்க்லேயோ கவர்மெண்ட் இதுலேயோ நம்ம கடன் வாங்குறது சேஃபு. அடுத்தது மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதை பண்ண வேண்டாம். பெண்களுக்கு எப்படி இருக்கும்? ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதுவும் குறிப்பாக மன ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த மன ரீதியான குழப்பங்கள், பய உணர்வு அதிகமாக இருக்கும். பெண்கள் சமையல் அறையில் சமையல் செய்யும் பொழுது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிந்தனை அப்படிங்கிறது அவங்களுக்கு வேற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மன ரீதியான பிரச்சனைகள், சிந்தனை கரெக்டாக இருக்கிறதுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கு சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செய்யலாம். ஸ்ரீவாஞ்சியத்தில் போனீங்கன்னா அங்கே யம தர்மராஜாவும் சித்திரகுப்தரும் இருப்பாங்க. ஸோ குப்த கங்கையை நாம் அந்த தீர்த்தத்தை வணங்கிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய சன்னதிகள் எல்லாத்துலேயுமே கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய ராகு, கேது மற்றும் மகிஷாசுர மர்தினி இவங்க எல்லாரையுமே வணங்கும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம எதை யாரையுமே நம்பி ஒரு இடத்திற்கு போகிறதோ இல்லை கையெழுத்து போடுறதோ எந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் தெரிந்தவர்கள் மூலமாக வந்தால் மட்டுமே வேலை வாய்ப்போ கடன் உதவியோ இது எல்லாம் பெறலாம். தெரியாத நபர்களை நம்ப வேண்டாம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் இல்லை வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மற்றவர்கள் சொல்லி அவர்களினுடைய அந்த பேச்சால் ஏமாறாமல் இருப்பது நல்லது. நான் வீசா வாங்கி தரேன், வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், எனக்கு இப்படி பணம் கொடுங்க அப்படியெல்லாம் கேட்டால் கவனமாக இருங்க. ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களிடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் கடனை தவிர்ப்பது நல்லது. எனக்கு வந்து கடன் வாங்கி வீடு வாங்கலாமா அப்படின்னா வேலையை பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வேலை போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏற்கனவே நமக்கு அமெரிக்காவில் பார்க்குறோம், ட்ரம்ப் வந்து நிறைய இந்தியர்களுக்கு பிரச்சனை, வீசாவில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதில் விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேர் வேலை இழப்பு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இருக்கிற வேலையை தக்க வைத்து கொண்டு புதிய வேலை வாய்ப்போ இல்லை புதிய வீடு வாங்குறதோ புதுசாக கடன் வாங்குறதோ எச்சரிக்கையோடு இருக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த விஷயத்தில் மிகவும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தசா காலங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா இருக்கிற வேலையை தக்க வைத்து இருக்கிற வியாபாரத்தை செய்து கொண்டு பெரிதளவுக்கு இப்போ விஸ்தரிப்பு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு அடுத்த வருஷம் வந்ததுக்கப்புறம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்கு பிறகு, அப்பவும் நமக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பார். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறச்சே பூர்வ புண்ணியம் நமக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அஞ்சு கூடைய குரு பகவான் நமக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நமக்கு அந்த சமயத்தில் புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நமக்கு நிச்சயமாக சனி பகவான் அள்ளி கொடுப்பார். அப்போது இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் எந்த வருஷம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த ஒரு வருட காலம்தான். மே மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஏப்ரல் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த காலகட்டத்தில் நம்ம எதுவுமே பண்ணாமல் நம்ம ஜஸ்ட்டு இருக்கிற வேலையை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருந்தாலே பிரச்சனைகள் அதிகமாக இல்லை. ராகு கேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே நமக்கு ஆசை காட்டி மோசம் செய்வதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஒரு வருட காலமும் எந்த விதமான புதிய வியாபாரமோ புதிய வேலை வாய்ப்போ புதுசாக வரக்கூடிய முயற்சிகளையோ தவிர்ப்பது நல்லது விருச்சிக ராசி அன்பர்கள். பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு பய உணர்வு இருக்கும். அதனால் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் பச்சரிசி தானம் செய்து குளம் இருக்கிற இடத்துல மீன்கள் இருந்ததுன்னா அங்கே பொறியிடுவது ரொம்ப நல்லது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவசியம் ஒரு முறையாவது ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கு ஈஸ்வரனை வணங்கலாம். அதே போல ஸ்ருங்கேரி சென்று அங்கு துங்கபத்ரா நதியில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிட்டு அங்கே அந்த துங்கபத்ரா படித்துறையிலேயே சிவபெருமான் இருப்பார். நம்ம ஒரு கை அந்த துங்கபத்ரா நதியை அவருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வந்தால் இந்த ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு நன்மையை செய்வார். மேற்கொண்டு நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய சிவனை திங்கட்கிழமை தோறும் நம்ம சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்து வந்தாலே எந்த விதமான ஒரு மனக்குழப்பமோ ஒரு அச்சமோ பயமோ நமக்கு இந்த சனி பெயர்ச்சியால் இருக்காது.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.